வணக்கம். உடல்கூறு ஆய்வுத்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியின் உடற்கூறியல் துறை சார்பில் திருமானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முழு உடல் தானம் பற்றிய விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. உடற்கூற்றியல் துறை பேராசிரியர்கள் அன்புமலர், காயத்ரி, உதவி பேராசிரியர்கள் நெடுஞ்செழியன், யுவராணி மற்றும் விவசாய சங்க தலைவர் மணியன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முழு உடல் தானம் வழங்குபவர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கான வழிகாட்டு குறிப்புகளும் அதன் விதிமுறைகள் பற்றிய விளக்கங்களும் அளிக்கப்பட்டது. மேலும் இறந்தவர்களின் உடல் தானம் மருத்துவ மாணவர்களின் ஆசான் என்றும் உடல் உறுப்பு தானத்திற்கும் முழு உடல் தானத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விவசாயிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சரி.
சுத்தி காட்டுறோம், என்ன பண்றோங்கிறத நீங்களே பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்க வெளியே சொல்லணும்னு
நமக்கு வந்து பாடி வந்து உள்ள இன் பண்ற வரைக்கும் தான்.
நான் அப்புறம் அவங்க புரியாத விதத்தில் நான் எடுத்து பேசணும்.
உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வாங்க.
அது வந்து முழு உடல் தானம்னாலே வந்து நீங்கள் வந்து பாடி வந்து கரெக்டாக இருந்தால் தான் முழு உடல் தானம் இல்லைன்னா உறுப்பு மட்டும் எடுத்துட்டு பாடியை கொடுத்துருவோம்.
ஆமா, நல்லா ஞாபகம். இப்போ உறுப்பை பத்தி நீங்க கேக்குறது எங்களுக்கு சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லாராலையும் அந்த உறுப்பை கொடுக்க முடியாதுங்கிறதும் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை இல்லை, கரெக்டு.
எதுவுமே இல்லைனாலும் நம்மளால முழு உடலை கொடுக்க முடியுங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
அவ்வளவுதான், புரியுதுங்களா?
ஆ ஆ
உறுப்பை கொடுக்க முடியல அவ்வளவுதான், போயா தூக்கி போட்டு போ அப்படி இல்ல. உறுப்பே கொடுக்க முடியாத சூழ்நிலையில இயற்கையா மரணம் அடைந்தார். இப்ப நைட்டு தூங்குனாரு, காலையில எதுவும் இல்ல, முடிஞ்சிருச்சா?
ம்.
அதுக்காக உறுப்பு கொடுக்கணும், கொடுக்கல அதனால வேஸ்ட் தூக்கி போடணும் அவசியம் இல்லை. அப்ப கூட நம்ம கொடுக்கலாங்கிறத தான் நம்ம திருப்பி திருப்பி பதிய வைக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
கரெக்ட் கரெக்ட்.
உறுப்பு தானம் பண்ண உடலை வந்து தானம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், கண்ணு மட்டும் தானம் பண்ணிட்டு நம்ம தாராளமாக முழு உடல் தானம் பண்ணலாம்.
கண்ணு
கண்ணு கொடுத்துடலாம் சார், மற்றது எதையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இயற்கை மரணம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முழு உடல் தானம் பண்ணலாம்.
ஆ.
மற்ற உறுப்புகள் வந்து லிவர், கிட்னி, ஹார்ட் இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து.